எல்லாருக்கும் வணக்கம். நான் Vijay HireththikR. Duty to express our opinion அப்படிங்கிறது ஒவ்வொரு மனிதனும் கடைபிடிக்க வேண்டிய ஒன்று அப்படின்னு நான் நினைக்கிறேன். அதோட விளைவு தான் இந்த Vijay HireththikR அப்படிங்கிற சேனலை பார்த்துட்டு இருக்கீங்க. இன்றைக்கி நாம் ஒரு முக்கியமான டாபிக் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போய் டீட்டெயிலாக பார்க்கலாம். நம்ம லாஸ்ட்டாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஷார்ட்ஸ் வீடியோவும் அப்புறம் ஒரு லாங் வீடியோவும் போட்டிருந்தோம். எதை பற்றி அப்படின்னா வந்து myv3யில் இப்போது எல்லாரையும் ஒரு பாதுகாப்பான ஒரு ஸ்டேஜுக்கு கொண்டுட்டு வரணும் அப்படிங்கிறது தான் நாம் நினைக்கிறோம். அதாவது நான் நினைக்கிறேன், அசோக் ஸ்ரீநிதி நினைக்கிறார். இதை நினைக்காதவங்க, இது இந்த சர்வீஸ் தேவையில்லைன்னு நினைக்காதவங்களை பற்றி நாங்கள் ஒரி பண்ணலை. அவங்களுக்கு இந்த வீடியோவும் இல்லை. நாங்கள் போடுறது வீடியோஸ் வந்து அப்ளைனருக்கு கிடையாது. 100% நம்ம போடுற வீடியோ அப்ளைனர் கிடையாது. ஆனால் எல்லா அப்ளைனருமே நம்ம வீடியோவை பார்த்துட்டு டவுன்லைனில் உள்ளவங்கள பார்க்காதீங்க பார்க்காதீங்க பார்க்காதீங்கன்னு சொல்கிறாங்க. நாம் வந்து எஜுகேட் பண்ணுறது யாருக்கு அப்படின்னா டவுன்லைனில் உள்ளவங்களுக்கு. ஸோ டவுன்லைனில் கூட வந்து போட்ட பணத்தை எடுத்தவங்க, போட்ட பணத்துக்கு மேலே எடுத்தவங்க, இவங்கெல்லாம் நமக்கு பிரச்சனை கிடையாது. ஏன்னா அவங்க போட்ட பணத்துக்கு மேலே எடுத்துட்டாங்க. அவங்க ஒரு டவுன்லைனில் ஆள் கொண்டுட்டு வந்திருக்கலாம், கொண்டுட்டு வராமல் இருந்திருக்கலாம். ஸோ இந்த கேஸை பொறுத்த வரைக்கும் நீங்கள் சிம்பிளாக வந்து யோசிச்சுக்கோங்க. அதாவது கடைசி தருவாயில் பணம் போட்டு ஒரு மாதம் பணம் வாங்கினவங்க, 2 மாதம் பணம் வாங்கினவங்க, 3 மாதம் பணம் வாங்கினவங்க அப்படின்னு இருப்பாங்க இல்லையா? ஒரு 4 மாதம் வாங்கியிருக்கலாம், இவங்கெல்லாம் இருப்பாங்க இல்லையா? ஸோ இந்த மாதிரியான மக்களை வந்து ஒரு சைடு வச்சுக்கலாங்க. இன்னொரு சைடு ஒரு மாதம் கூட பணம் வாங்காதவங்க இருக்காங்க பார்த்தீங்களா? அந்த தரப்பு நம்ம பார்த்துக்கலாம். ஸோ ஒரு மாதம் கூட பணம் வாங்காதவங்க அப்படிங்கிறது நமக்கு ஆவரேஜாக மொத்தமாக எல்லாரும் கலந்து அப்படின்னு பார்த்தோம்னா கிட்டத்தட்ட ஒரு தோராயமாக ஒரு 85,000 மக்கள் பக்கம் அதில் ஒரு ரூபாய் கூட பணத்தை வாங்காதவங்க ஒரு 50,000 பேர் இருப்பாங்க. இவங்க தான் பாதிக்கப்பட்டவங்க அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இந்த 50,000ங்கிறது அதிகமாக வேண்டாம், நீங்கள் வந்து ஒரு 30,000 வச்சுக்குவோம். அதாவது 30,000 மக்கள் வந்து ஒரு ரூபாய் கூட வாங்கலை பணத்தை போடுறதுலேருந்து. ஸோ வந்து எம்டி அவர் வந்து வெளியே வந்ததுக்கப்புறம் இவர் யாருக்கெல்லாம் பணம் கொடுக்கணும், அதாவது பணம் கொடுக்க வேண்டியது எல்லாருக்கும் இருக்குங்க. அட்லீஸ்ட் வந்து ஒரு போட்ட பணத்தை இவர் செட்டில்மெண்ட் பண்ணணும். ஏன்னா அது வந்து அவங்க ஒரு ரூபாய் கூட வாங்காதவங்க, இதுக்கு முன்னாடி ஆரம்பத்திலிருந்து வந்தவங்க, ஒரு தடவை அவங்க வந்து ஒரு க்ரோன் மெம்பர் ஆகி பல மடங்கு லாபத்தை எடுத்தவங்க, இவர்களை பற்றிலாம் இங்கே நமக்கு வந்து பேசலை. இப்போ பணத்தை போட்டுட்டு அவங்க வந்து உள்ளே போய் ஒர்க் பண்ண ஆரம்பித்தாங்க, சடனாக க்ளோஸ் ஆயிடுச்சு. அந்த மாதிரியான கேட்டகரி ஒரு 50,000 நமக்கு வந்து கிடைத்த தகவல். அந்த 50,000 கூட வேண்டாங்க, ஒரு 30,000 அப்படின்னு கணக்கு போடுங்க. 30,000 இன்ட்டு 1,21,260 ரூபா போட்டிங்கன்னா கிட்டத்தட்ட 360 கோடி இவர்கள் வாங்கின பணத்தை திருப்பி கொடுக்கணும். நான் சொல்கிற கால்குலேஷன் புரியுதுங்களா? நீங்கள் மற்ற யூடியூப் சேனல் எல்லாமே வந்து என்னென்னா ஒரு ரேண்டமாக ஒரு நம்பிக்கை கொடுக்குறாங்க. எம்டி வந்துடுவார், கண்டிப்பாக கொடுத்துருவார்.
எப்படி அப்படின்னு கேட்டால் அவங்ககிட்ட ஆன்சர் இல்லை. அவர் கொடுத்துருவார், எங்களுக்கு எம்டி மேலே நம்பிக்கை இருக்குது. இப்போ நம்ம வந்து சமீபமாக ஒரு நிறுவனம் வந்து க்ளோஸ் ஆனாங்க. அந்த க்ளோஸ் ஆன அந்த நிறுவனத்தை பற்றி கூட நம்ம ஒரு வீடியோ வந்து வந்துச்சு, அதை கூட நம்ம குரூப்பில் ஷேர் பண்ணியிருக்கோம். அந்த நிறுவனத்தின் பேர் டக்குன்னு எனக்கு ஞாபகம் இல்லை. ஸோ அந்த நிறுவனம் பார்த்தீங்க அப்படின்னா அவர்கள் வந்து இப்போ பணத்தை வந்து எங்களுக்கு நம்பிக்கையோடு கொடுத்தோம், நம்பிக்கையோட கட்டினோம், அவர் வந்துடுவார், கொடுத்துருவார், அவர் நல்லவருன்னு நினச்சி கொடுத்தோம். ஆனால் இப்போ எல்லாரும் நாங்கள் வந்து எங்கள் வாழ்க்கையில் என்ன பண்ணுறதுனே தெரியாமல் இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இது மாதிரி நம்பிக்கை அப்படிங்கிறது வந்து நம்பிக்கை வாழ்க்கையில் முக்கியம்தான். ஆனால் அந்த நம்பிக்கைக்கு உண்டான பாத்திரமான ஒரு அந்த நம்பிக்கைக்கு உரிய ஒரு அந்த அந்த நிறுவனமா அப்படிங்கிறது அங்கே பெரிய கேள்வி வருது. இப்போ நாங்கள் என்ன சொல்கிறோம், ரேண்டமாக நீங்கள் வந்து எல்லாத்தையுமே நம்ப வேண்டாம். எப்படி வந்து இப்போ பாருங்க, நம்ம அந்த ஃபேஸ்புக்கில் வந்து கூவிட்டு இருக்கிற ஆளுங்களோ இல்லை யூடியூப்பில் வந்து கமெண்ட் போடுற ஆளுங்களோ இப்போ யோசிச்சு பாருங்க, 69 லட்சம் பேர் அப்படிங்கிறாங்க. அதில் 9.5 லட்சம் சொச்சம் இன்வெஸ்டர், அதாவது பணத்தை வந்து மையத்தில் உள்ளே போட்டவங்க அப்படிங்கிறாங்க. இவங்கெல்லாம் எங்கே இருக்கிறாங்க? இவங்க எல்லாம் வந்து அதை வாட்ச் பண்ணிட்டு அமைதியாக இருக்கிறாங்க. ஆனால் இப்போ வந்து யூடியூப்பில் வந்து நமக்கு ஒரு வீடியோவுக்கு வந்து கமெண்ட் போடுறதோ இல்லை ஃபேஸ்புக்கில் வந்து ஒரு வீடியோ கமெண்ட் போடுறதோ இல்லை எதையாவது வந்து உளறிட்டு இருக்கிறதோ இதெல்லாம் யாருங்கன்னா இந்த அப்ளைனஸ் கூட்டம். இவர்களெல்லாம் லாபம் பார்த்தவங்க. நீங்களே யோசிச்சுக்கோங்களேன், உங்களுக்கு ஒரு நல்ல லாபம் வந்திருக்குன்னு வச்சுக்கோங்க, நீங்கள் அந்த நிறுவனத்துக்கு சாதகமாக பேசி தானே ஆகணும். பேசுகிறேன்னா அப்புறம் சும்மா இருப்பாங்களா? ஏப்பா இவ்வளோ லாபம் எடுத்தியா, கம்பெனி வந்து இவ்வளோ பிரச்சனை இருக்கும்போது நீ சப்போர்ட்டாக பேசலையாப்பா, பேசினியாப்பான்னு 4 பேர் கேள்வி கேட்பாங்க. அப்போது அந்த மாதிரி அவங்க பேசுகிறாங்க. அவங்க நம்ம வந்து சிம்பிளாக அந்த மக்கள்கிட்ட கேட்குறது என்னென்னா, அதாவது ஒரு ஆத்தரைஸ்டு பாடி அப்படின்னு ஒரு எல்லா இதுக்கும் உண்டு. இப்போ நீங்கள் இன்சூரன்ஸ் எடுத்துட்டீங்கன்னா IRDA அதை ஆத்தரைஸ் பண்ணணும். ஈவன் நீங்கள் வந்து ஒரு பேங்க்ல போய் லோன் வாங்குறீங்க அப்படின்னா அந்த லோனை வந்து பார்த்தீங்கன்னா நேஷனல் பேங்கிங் அப்படிங்கிற ஆத்தரைஸ் பண்ணாதான் ஹவுசிங் லோன் கொடுக்க முடியும். அப்போ கூட அவங்க வந்து ஒரு காருக்கு லோன் கொடுக்க முடியாது, இல்லை வந்து வேற ஏதாவது லோன் கொடுக்க முடியாது. அதுக்கு ஆத்தரைஸ் பாடியில் போய் என்ன பண்ணணும், அவங்க லைசன்ஸ் வாங்கணும். இது மாதிரி ஒவ்வொன்றுக்கும் ஒரு ஆத்தரைஸ் பாடி இருக்கு. அந்த மாதிரி நீங்கள் பேங்க் நடத்தணும் அப்படின்னா RBI licence வாங்கணும். ஸோ இது மாதிரி ஒரு ஆத்தரைஸ் பாடியில் போய் இவங்க லைசன்ஸ் வாங்கி நான் இவ்வளோ ரிட்டர்ன்ஸ் கொடுக்க போகிறேன், இவங்ககிட்ட இது மாதிரியான ஒரு அவங்களுக்கு வந்து பர்ச்சேஸ் பண்ணுறாங்க, அதோடைய விலை என்ன, இந்த விலைக்கு பர்ச்சேஸ் பண்ணால் அவர்களுக்கு வந்து நான் என்ன பண்ண போகிறேன், மாதமாக ரிட்டர்ன் கொடுக்க போகிறேன், அதுவும் ஹெர்பல் கேப்சூல் பண்ணும்போது தான் கொடுப்பேன், மற்ற ப்ராடக்ட்லாம் பண்ணும்போது கொடுக்க மாட்டேன் அப்படின்லாம் அவங்க வந்து எந்த இடத்துலையும் என்ன பண்ணல அப்படின்னா எந்த ஒரு ஆத்தரைஸும் வாங்கலை. இது மாதிரி வாங்காத ஒரு பாடியில் ஒரு நிறுவனத்தில் எந்த ஒரு ஆத்தரைஸ் பாடியிலையும் போய் ஒரு லைசன்ஸ் பெறாத ஒரு நிறுவனத்தில் அவங்க சொல்கிறாங்க நம்பிடுவேன் அப்படின்னு நீங்கள் நம்புறீங்க இல்லையா? இங்கே தான் நம்ம வந்து ஒரு பெரிய வந்து தப்பு செய்கிறோம். அவர்கள் வந்து சொல்கிறாங்க எம்டி நல்லவர், எம்டி நல்லவர், எம்டி நல்லவருங்கிறாங்க, எம்டி வந்தால் கொடுத்துருவாங்க, எம்டி வந்தால் கொடுத்துருவாங்க அப்படிங்கிறாங்க. இப்போ அவங்களுக்கெல்லாம் நம்ம பேசவே இல்லை. அதை அவங்க வந்து புரியாமல் என்ன பண்ணுறாங்க, பைத்தியக்காரங்களாட்டம் நம்ம அவங்களும் பேசுறத நினச்சிக்கிறாங்க. நாம அந்த பைத்தியக்காரங்களுக்கு பேசவே இல்லை. நாம பேசுறது யாருக்கு அப்படின்னா உண்மையிலேயே பணத்தை போட்டு பாதிக்கப்பட்ட மக்கள். இப்போ நேற்று எனக்கு ஒருத்தர் கால் பண்ணாங்க. அவர் வந்து பார்த்தீங்கன்னா நான் பேர் சொல்ல விரும்பலை, ஊர் சொல்ல விரும்பலை, அந்த இன்சிடென்ட் மட்டும் உங்களுக்கு சொல்கிறேன். அவர் போட்டு ஃபர்ஸ்ட் என்ன பண்ணியிருக்காரு, நிறுவனத்துக்குள்ளே அவர் வந்திருக்காரு. அவர் வந்து போட்ட பணத்துக்கு மேலே ஒரு 40,000 ரூபாய் எடுத்திருக்காரு. இப்போ 1,21,260 ரூபா போட்டிருக்காருன்னா அதுக்கு மேலே 40,000 லாபம் எடுத்திருக்காரு. அப்போ ஓகே, நல்லா லாபம் வருதுன்னு சொல்லிட்டு தன்னுடைய மனைவியினுடைய நகையை அடகு வச்சு என்ன பண்றாரு, அவர் வந்து தன்னுடைய மனைவி பேர்லையும் தன்னுடைய மாமியா பேர்லையும் ஐடி போடுறாரு. இது யாருக்கு தெரியாது அப்படின்னா மனைவிக்கு தெரியும், தன் மனைவி வீட்டாருக்கு தெரியாது. ஏன்னா அந்த நகை யாரு வந்து சீராக கொடுத்ததுன்னா மாமனார் வீட்டுல இருந்து கல்யாணத்தப்போ கொடுத்த நகை. இவர் என்ன பண்றாரு, அதை கொண்டு போய் பேங்க்ல அடகு வச்சு இவர் வந்து போடுறாரு. போட்ட அந்த காலத்துல இருந்து அந்த 2 ஐடிக்கும் பணமே வரல. ஏதோ ஒரு மாதம் 2 மாதம் தான் வந்திருக்குது. அதாவது ஃபர்ஸ்ட் வந்து மனைவி பேர்ல, அப்புறம் அவங்க தன்னுடைய மனைவியினுடைய அம்மா பேர்ல, மனைவியின் பேர்ல போட்டதுல ஒரு 2 மாசம் பக்கம் ஏதோ அமௌண்ட் வந்திருக்குது. அதுக்கடுத்து மாமியா பேர்ல போட்டிருக்காரு, அது வரல. இந்த நிகழ்வு எல்லாமே அவங்களுடைய மாமனாருக்கு தெரியாது, நகையை வச்சு தான் போட்டிருக்காங்க அப்படின்னு தெரியாது. ஏதோ ஐடி வேணும் அப்படிங்கிற மாப்பிள்ளை கேட்கிறாரு, சரி மாப்பிள்ளைக்காக ஐடி போடுறதுக்கு சம்மதிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே கேப்சா பார்க்கறதுல, வீடியோ போட்டு கேப்சா பார்க்கறதுல அடிக்கிறதுல இவங்க தான். பேர் மட்டும் அவங்க பேர்ல வந்து போட்டிருக்கிறாங்க. இப்போ நின்று போச்சு, நிறுவனத்தில் பணம் வந்து நின்று போச்சு. இப்போ என்ன சூழ்நிலை அப்படின்னா, பேங்க்ல வைத்திருக்கக்கூடிய பணத்துக்கு அவங்க வட்டி கட்டணும். இப்போ வட்டி கட்டணும் அப்படின்னா வட்டி கட்டுறதுக்கு வழி இல்லை. அவர் ஒரு இடத்துல வந்து ஒரு நிறுவனத்துக்கு வேலைக்கு தான் போறார். இப்போ வேலைக்கு போற அவர்னால என்ன பண்ண முடியலன்னா இப்போ அந்த வட்டி தொகையை கட்ட முடியல. இப்போ வட்டி தொகை கட்ட முடியாம நாட்கள் போக போக சமாளிச்சிடலாம், இப்போ பண்ணிடலாம் அப்போ பண்ணிடலாங்கும் போது வர வருமானத்தை வைத்து, ஒரு சம்பளத்துக்கு போறாருன்னா வர வருமானத்தை வைத்து அவர் குடும்பத்தை நடத்தணும். அதுக்கப்புறம் கமிட்மெண்ட் நிறையா இருக்கு. அந்த வட்டி கட்டுறது அது என்ன ஆகி போச்சு, அவரால் கட்ட முடியல, நின்று போச்சு. இப்போ என்ன ஆகுதுன்னா பேங்க்ல இருந்து அதை வந்து அவங்க மனைவியுடைய அக்கௌண்ட்ல தான் வச்சிருக்காரு. அந்த மனைவியுடைய அக்கௌண்ட் வந்து திருமணம் ஆகிறதுக்கு முன்னாடி அவங்க அப்பா பேர்ல ஓப்பன், அவங்க அப்பா வீட்டு அட்ரஸ்ல ஓப்பன் பண்ணது அந்த வங்கியினுடைய கணக்கு. இப்போ பேங்க்ல இருந்து நோட்டீஸ் நேராக எங்கே போகுது, மாமனார் வீட்டுக்கு போகுது. மாமனாருக்கு அப்பதான் தெரியுது, இந்த மாதிரி தன் மகளுக்கு நான் போட்டிருந்த சீர்நகை பூரா மருமகன் வந்து இந்த மாதிரி கொண்டு போய் வச்சுட்டாரு அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் தான் வந்து அது என்னன்னு பார்க்குறாங்க, எவ்வளோ பணம் போட்டிருக்காங்கன்னு பார்க்குறாங்க. இது என்ன ஆகுதுன்னா பெரிய உறவுக்குள்ள பெரிய பிரச்சனையாகுது. அந்த பணம் வருமா வராதான்னு இவங்க சொல்கிறாங்க, இதான் வந்துருங்கிறாங்க இதான் வந்துருங்கிறாங்கன்னு சமாளிச்சுட்டே இருக்கிறாங்க. நாட்கள் போக போக வரலங்கும் போது என்ன ஆகுதுன்னா 2 பிட்டா நகை வச்சிருக்காங்க, ரெண்டாவது நோட்டீஸ் வருது. அப்போ வேற ஒரு சோர்ஸில் அங்கேயும் இங்கேயும் கடன் வாங்கி கொண்டு போய் அந்த நகைக்கு என்ன பண்றாரு, அந்த வட்டியை கட்டுறாரு. இப்போ அவர் சொல்றாரு, என் பேங்க்ல போய் நீங்க எடுத்து பாருங்க சார், என்னுடைய சேவிங்ஸ் அக்கௌண்ட், எனக்கு இருக்கிற சேவிங்ஸ் அக்கௌண்ட் பேங்க்ல போய் ஏதாவது எந்த நகை வச்சோமோ அந்த நகையுடைய பேங்க்ல போய் அக்கௌண்ட் எடுத்து பார்த்தோம்னா -1 லட்சம் -1.5 லட்சம்னு காமிக்குது. இது என்னன்னா இப்போ நான் நகையை வந்து மறுபடியும் அந்த பணத்தை பே பண்ணி எடுத்து வைக்கணும். நம்மளால உடனே என்ன பண்ணுவாங்கன்னா வட்டி கட்ட முடியாம அந்த நகை வந்து பேங்க்ல இருக்கும்போது என்ன பண்ணுவாங்கன்னா பேங்க்லயே வந்து சார் இதை மேற்கொண்டு ஏதாவது பணம் கிடைக்குமான்னு கேட்பாங்க. ஏன்னா நமக்கு ஃபர்ஸ்ட் என்ன பண்ணுவோம், ஒரு நகையை வச்சு நம்ம தேவைக்கு இவ்வளோ பணம் இருந்தால் போதும் அப்படின்ட்டு ஃபர்ஸ்ட் கொண்டு போய் வைப்பாங்க. அதை வட்டி கட்ட முடியாது.
ஏதோ வகையில் இந்த மாதிரி சூழ்நிலை வந்து மாட்டிட்டாங்கன்னா வட்டி கட்ட முடியாமல் போச்சுன்னா, சார் இதே நகைக்கு ஏதாவது பணம் கிடைக்குமா அப்படின்னு கேட்பாங்க. இல்லைங்க இதுக்கு 50,000 கிடைக்கும், இல்லை 20,000 கிடைக்கும், 30,000 கிடைக்குன்னா அந்த பணம் அதுக்கு கட்ட வேண்டிய வட்டிக்கு தான் ஆகும். இல்லையா கொஞ்சம் கையில் கொஞ்சம் காசு வரும். சரி நம்ம எக்ஸ்ட்ரா காசெல்லாம் வாங்க வேண்டாம், அந்த வட்டிக்குரிய காசை மட்டும் நம்ம வந்து ரினியூல் பண்ணி வச்சிடலாம். இப்படியே பண்ணி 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 பேங்க்ல போனாக்க நிறையா குடும்பத்துக்கு திரும்பி வராமையே போயிருக்கு. இப்போ இவர் அந்த சூழலில் போய் மாட்டிக்கிட்டாரு. இப்போ அதுவும் வந்து அந்த மேக்சிமம் என்ன பண்றாருன்னா அப்பயே அந்த நகைக்கு எவ்வளோ பணம் கிடைக்குமோ அந்த பணத்தை பூரா வாங்கியிருக்காரு. இப்போ அவர்னால அந்த பணத்தை திருப்பி கட்ட முடியல உடனே அவங்க ஒய்ஃப் போட்டுட்டு இருந்த கடைசியாக ஒரு தோடு போட்டுட்டு இருக்கிறாங்க, அந்த தோடை கழட்டி கொடுக்க சொல்லி ரிக்வஸ்ட் பண்ணி அந்த தோடை கொண்டு போய் மறுபடியும் அடமானம் வச்சு அந்த நகையை வட்டி கட்டியிருக்காரு. இப்போ புரியுதுங்களா? இப்போ மாமனாருக்கும் மருமகனுக்கும் கிட்டத்தட்ட ஒரு கைகலப்பு ஆகிற மாதிரி சூழ்நிலை, இனிமே என் வீட்டு வாசலை நீ மிதிக்காத அப்படிங்கிற அளவுக்கான அங்க பிரச்சனை முத்திருச்சுன்னு சொல்லிட்டு நான்லாம் என்ன பண்றதுனே தெரியாம இருக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் அவ்வளோ வருத்தப்படுறாரு. தெரியாம உள்ள போயிட்டுங்க, சும்மா இருந்திருக்கலாம். இப்ப என்ன மொத மொத அவர் போட்ட ஐடியில ஒரு 40,000 வந்திருக்கு. இப்ப நம்ம மக்கள் இதுதாங்க, ஒரு லாபம் வருதுன்னா அந்த லாப பணத்தையும் சேர்த்து மறுபடியும் ஏதோ ஒரு வகையில பணத்தை அவங்க புரட்டி கொண்டு போய் இதற்குள்ளேயே மறுபடியும் இப்படியே தான் பண்ணிட்டு இருப்பாங்க. மறுபடியும் அதிலே போட்டால் இன்னும் அதிகமாக நமக்கு வருமானம் வருமே அப்படின்னு தான் பண்ணுவாங்க. இதுதான் மக்களுடைய ஜென்ரலான ஒரு சைக்காலஜிக்கலாக அவங்க இருக்கக்கூடிய மனநிலை. இதைத்தான் அவங்க பயன்படுத்திக்கிறாங்க. இப்போ பாருங்க, எல்லாரையும் கடனாளி ஆக்கிட்டு எல்லா குடும்பத்துக்குள்ளேயும் அன்னைக்கு கூட ஒரு ஆடியோ போட்டேன். பேசினவர் ஒருத்தர் வந்து தாய் மாமா தன் அக்கா மகள் வந்து சொன்னாருன்னு சொல்லிட்டு அவரு போய் அவங்க நான் சீட் நானே உங்க ஜாயின் பண்ணி விட்றேன், சீட்டை நானே எடுத்த உங்க பேரில் ஐடி போட்டுறேன், நீ மாதம் மாதம் சீட்டை மட்டும் கட்டு, சீட்டு கட்டினதுக்கப்புறம் வரக்கூடிய அமௌண்ட்டை வந்து என்னன்னு பின்னாடி பேசிக்கலாம் அந்த மாதிரி ஒரு டேர்ம்ஸில் போட்டு இப்போது பணம் வரல. அதுவும் வந்து 5 லட்ச ரூபா சீட்டை 2.5 லட்ச ரூபாய்க்கு எடுத்துருக்குறாங்க. அப்போ யோசிச்சு பாருங்க, பாதிக்கு பாதி தள்ளி அவசரமாக எடுத்துருக்குறாங்க. ஏன்னா சீக்கிரமாக ஐடி போட்டால் சீக்கிரமாக வருமானம் வரும், டக்குன்னு நான் முடிச்சிடலாம். இப்போ அந்த 5 லட்ச ரூபாய்க்கு சீட்டு கட்டணும். இப்போ அவர் சீட்டு கட்ட மாட்டேன்னு அவர் சொல்கிறாரு, அவங்களால கட்ட முடியல, ஏன்னா அவங்க அக்கா பொண்ணால கட்ட முடியல. இப்போ என்ன ஆகும் அந்த பிரச்சனை? இப்போது நீயே என் வீட்டுக்கு வர வேண்டாம், நானும் வர மாட்டேன், நம்ம ரெண்டு பேரும் எங்கேயும் பார்த்தாலும் பேசிக்க வேண்டாம், முகத்திலேயே முடிக்காதாங்கிற மாதிரியான அந்த உறவுக்குள்ள சலசலப்பு. புரியுதுங்களா? நம்ம சொல்ற சீரியஸ்னஸ் புரியுதா? இது மாதிரியான மக்களை வந்து இழந்து தவிச்சிட்டு இருக்காங்க பாத்தீங்களா? இவங்களுக்கு தான் நாம சொல்றோம். அப்ளைனர்ஸுக்கு அந்த கூட்டத்துக்கு சொல்லவே இல்லை. நீங்க தான் நல்லா லாபம் பார்த்துட்டீங்க, மறுபடியும் கம்பெனி வந்து கொடுக்கும்னு நம்புறீங்க. நான் சொல்றேன் 100% அது வாய்ப்பு இல்லை ராஜா, வாய்ப்பு இல்லை. நீங்க என்ன வேணா பண்ணுங்க, என்ன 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 வேணா நீங்க வந்து அதுக்காக வந்து குதிங்க, ஆடுங்க, என்ன வேணா பண்ணுங்க, நீங்க என்ன தலைகீழா நின்னாலும் 100% அதுக்குரிய வாய்ப்பு கிடையாது. அப்போ மற்றவங்களுக்காவது அதுக்குரிய பணம் வரணும் இல்லைங்களா? ஒருத்தர் கமெண்ட்ல வந்து புஷாத்தனமா வந்து சொல்லியிருக்காரு, என்னன்னா கம்பெனி வந்து ரிட்டர்ன் ஆஃப் ப்ராஃபிட்ல போட்டால் ஒரு வாரத்துல வந்துடும், எங்க அண்ணாவே லாயர் தான், அதனால ஒரு பிரச்சனையும் கிடையாது, அதெல்லாம் சூப்பரா வந்து பண்ணிடுவாங்க அப்படின்னு. அப்போ அவங்க அண்ணா லாயர்னா அவரு ஏதாவது கொரோனா பேட்ச்ல படிச்சு வந்த ஒரு லாயரா இருப்பாருன்னு நினைக்கிறேன்.
கம்பெனியில் வந்து கேஸ் நடந்துட்டு இருக்கும்போது கம்பெனி நடத்த முடியும். கம்பெனி கேஸ் நடந்துட்டு இருக்கும்போது கம்பெனி நடத்த முடியுங்க. கம்பெனி மேல கேஸ் இல்லாத கம்பெனி, இப்போ ரிலையன்ஸ் மேல கம்பெனி மேல கேஸ் இல்லையா, டாடா கம்பெனி மேல கேஸ் இல்லையா, மகேந்திரா கம்பெனி மேல கேஸ் இல்லையா, இன்னும் பல நூறு கம்பெனிகள் இருக்காங்களே, private limited company, listed company, public company எல்லாம் அவங்க மேல கேஸ் இல்லைன்னு நினைக்கிறீங்களா? அதெல்லாம் இருக்கும். myv3 case இப்போ எடுத்து பார்த்தீங்கன்னா, அந்த registration myv3 media private limited அப்படிங்கிற அந்த கம்பெனி ரிஜிஸ்ட்ரேஷன் உள்ள போனீங்கன்னா இந்த கம்பெனி மேல எத்தனை கேஸ் இருக்கு, கேஸ் இருக்கா கேஸ் இல்லையானே வரும். ஒரு நிறுவனத்தின் மேல கேஸ் வர்றது அப்படிங்கிறதுல சாதாரணம். இப்போ ஜொமேட்டோ கம்பெனி மேல அவங்க என்ன பண்ணாங்க, வந்து கேஸ் கொடுத்தாங்க. நான் ஆர்டர் கொடுத்தது வேற, நீ கொண்டு வந்து கொடுத்தது வேற. அவங்க சொன்னாங்க, அது ஒரு ரீசன் சொன்னாங்க, அந்த ரீசன்ல ஏற்றுக்க முடியாது. நீ தான் 100 ரூபாய்க்கு 150 ரூபா சார்ஜ் வாங்குறேன்னா கஸ்டமர் ஆர்டர் கொடுத்ததை கரெக்டாக கொண்டு வந்து கொடுத்தாங்களான்னு யார் பார்க்கணும், நீ தான் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு வந்து பெனால்ட்டி வந்துச்சு. அவங்க அந்த ப்ராடக்ட் வாங்கின காசையும் பெனால்ட்டியும் சேர்த்து கொடுக்கணும் வந்துச்சு. இது மாதிரி கேஸ் அப்படிங்கிறதெல்லாம் ஒரு பெரிய விஷயம் கிடையாது. இது மாதிரி ஒரு கேஸ் எல்லாம் இருக்கும்போது, இதை விட பெரிய கேஸ் எல்லாம் இருக்கும்போது நிறுவனம் நடக்கும். ஆனா இந்த நிறுவனத்தினுடைய நடவடிக்கையே மோசடி அப்படிங்கும்போது எப்படி அந்த நிறுவனத்தை வந்து கேஸ் நடக்கும்போது அலோவ் பண்ணுவாங்க நடத்துறதுக்கு? இவங்களுடைய முழுக்க முழுக்க வரவு செலவே ஒரு போர்ஜரி அப்படிங்கும்போது எப்படி அலோவ் பண்ணுவாங்க? ரிட்டர்ன் ப்ராப்பர்ட்டி எப்படி கொடுப்பாங்க? இன்னொன்னு, அவங்ககிட்ட இருக்கு, அவங்ககிட்ட பணம் இல்லைங்கிறீங்க, 118 கோடி தான் இருக்குங்கிறீங்க, ஆனால் கேஸ் கொடுத்தா உங்களுக்கு பணம் வாங்கிக்கலாம் அப்படிங்கிறீங்க. இது இப்போ என்ன எப்படி போகும் அப்படின்னா, அதாவது இவர்கள் வந்து ஜாமீன் பெறுவதற்கு முன்னாடியே வழக்கு கொடுத்தாங்கன்னா, நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம், CrPC section 357ங்கிற ஒரு சட்டம் இருக்கு. அந்த பிரகாரம் இது மாதிரியான நிறுவனத்திற்கு ஏற்கனவே அவர்கள் அவருடைய ஜட்ஜ்மெண்ட் வரைக்கும் வெயிட் பண்ணாம அவர்களுக்கு உடனடியாக பணத்தை வந்து கட்ட சொல்லி கொடுத்துருக்காங்க. நல்லா புரிஞ்சுக்கணும், அவங்க சீஸ் பண்ண அக்கௌண்ட்ல இருந்து கொடுக்க மாட்டாங்க, அதான் சீஸ் பண்ணி வச்சுட்டாங்க. இப்போ இவருக்கு ஜாமீன் வேணும் அப்படின்னா இவர் அவர்களுக்கு பணத்தை கட்டணும். அவருக்கு தான் பணம் இல்லையே, அவர் எப்படி கட்டுவாரு? அதெல்லாம் அங்க கேள்வி கிடையாது. நீ திருடின, நீ கொண்டு போய் எங்கேயோ செலவு பண்ணிட்ட, ஏதோ பண்ணிட்ட, என்கிட்ட பணம் இல்லைன்னா அதுதானங்க தண்டனை. இப்போ நீ ஜாமீன்ல வரணும் அப்படின்னா எல்லாம் நினைச்சுக்கிறாங்க அந்த 118 கோடி இருந்து எடுத்து கட்டுவாருன்னு. அந்த 118 கோடிக்கு உண்டான ஆடிட்டிங் பிரச்சனை, GST கட்டினாங்களா, GST கட்டலையா, அந்த நிறுவனத்தினுடைய வரவு செலவெல்லாம் எப்படி போச்சு, யாருக்கெல்லாம் வந்து இந்த 2000 கோடி சில்லறை வந்து கொடுத்தாங்க, இவங்களுக்கு வந்து ஹெர்பல் ப்ராடக்ட்டுக்கு எத்தனை பர்சன்ட் GST, இவங்களுடைய நிகர லாபத்துக்கு எத்தனை பர்சன்ட் GST, இதெல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் அந்த 4 படா தோஸ்து வண்டியும் அவங்களுடைய ஃபார்ச்சுனர் காரு, அப்புறம் இவங்களுடைய பேங்குடைய பேலன்ஸு, அப்புறம் இதர சொத்துக்கள் எல்லாம் என்ன பண்றது, ரிலீஸ் பண்றதா வேணாங்கிறது அப்புறம் கதை. அது சீஸ் பண்ணது இப்போ சீஸ் பண்ணது எப்படி எடுப்பாங்க, அது ஒன்றும் பண்ண முடியாது. இவர்களுக்கு ஜாமீன் வேண்டும் என்றால் இவங்க தானே வாங்கினாங்க, இவர்களுக்கு ஜாமீன் வேணும்னா ஏதோ பண்ணி தான் பணத்தை கட்டணும், அதுதானங்க தண்டனை. கட்டலை அப்படின்னா நீ ஜாமீன்ல கூட வர முடியாது.
அப்போது இவர்களுக்கு சோர்ஸ் இருக்குது. ஏன்னா இவர்கள் அக்கௌண்ட்ல பணம் பெற்றது ஒரு பகுதினா, இவர்கள் கையிலே பணம் பெற்றது வேற ஒரு பகுதி. இவர்கள் எல்லாத்தையும் அக்கௌண்ட்லேயே வாங்கல, எல்லாத்தையும் கையிலேயே வாங்கல, இரண்டுமே கலந்து கலந்து வாங்கியிருக்காங்க. அப்போது கையில பெற்ற பணம், இப்போ நீங்கள் வந்து 1,20,860 ரூபாயை அந்த ஏரியா பூரா கலெக்ட் பண்ணி அவங்க வந்து கேஷ் அண்ட் கேரியா அந்த பணத்தை வந்து வாங்கினது எல்லாம் என்ன இருக்கும், இந்நேரம் அவர்கள் ஒரு சேஃப் ஜோனுக்கு வச்சிருப்பாங்க. அந்த ஏதோ அந்த பணத்தை இருந்து தான் என்ன பண்ணணும், கட்டி ஆகணும். இப்போ கட்டலை அப்படின்னா அதுக்கு உண்டான இது வரைக்கும் அவங்களுக்கு பெயில் கிடைக்காது. பெயில் கிடைக்காம பெயில் வாங்காம அவர் விட்டுருவாரா அப்படின்னா அவருக்கு பெயில் வாங்கி ஆகணும். அப்போ பெயில் வாங்கணும்னா இன்னைக்கு 100 பேர் வராங்களா, இல்லை 200 பேர் வராங்களா, இல்லை 1000 பேர் வராங்களோ, அத்தனை பேர்த்துக்கும் இவர்கள் அந்த அவங்க எவ்வளோ கட்டியிருக்காங்களோ அந்த தொகையை இவர்கள் திருப்பி செலுத்தி விட்டு பெயிலில் வந்துட்டு அதுக்கப்புறம் தான் கேஸ் என்ன அப்படின்னு சொல்லிட்டு அவர்கள் வந்து அந்த கேஸை நடத்த முடியும். இதுதான் சொல்கிறோம். இப்போ இன்னைக்கு பாருங்க, ஒரு நாம உதாரணத்துக்கு ரெண்டு குடும்பம் சொன்னோம். ஒரு குடும்பம் சீட்டு போட்டு கட்ட முடியாமல் இருக்கு, இன்னொரு குடும்பம் ஜொல்லோனை வச்சுட்டு கட்ட முடியாமல் இருக்கு. இது மாதிரி எத்தனை பேர் இருக்கிறாங்க. இவர்களுக்கு பணம் உடைய தேவை இம்மிடியட்டா இருக்கு. நீங்க வந்து அப்ளைனுடைய பேச்சை கேட்டு அவங்க சொல்றாங்க அவங்க சொல்றாங்க அவங்க சொல்றாங்கன்னு நீங்க கால விரயம் பண்ணி பண்ணி உங்களுக்கு ஒன்றுமே கிடைக்காம போயிடறதுக்கு இது வந்து உங்களுக்கு ஒரு நல்ல ஆப்ஷன். சரி, இது வந்து இன்னும் பிரச்சனையாகுது, முத்துது, வரலைங்கும் போது நான் கேஸ் கொடுப்பேன், அது தீர்ப்பு வரும் காலத்தில் நான் வாங்கிக்கிறேன் அப்படிங்கிறவங்களுக்கும் ஓகே. இன்னொன்று, எனக்கு பணமே வேணாங்கிறவங்களுக்கும் ஓகே. இல்லை கொடுத்தா கொடுக்கணும், கொடுக்காட்டி போட்டுனாலும் ஓகே. இல்லை தீர்ப்பு வரும்போது தான் முதலே சொன்ன மாதிரி வாங்கிக்கிறவங்களும் ஓகே. இப்போது நமக்கு பேசுகிறவங்க எல்லாமே சுடுதண்ணியை காலில் ஊற்றி நிற்கிற மாதிரியான சுச்சுவேஷனில் இருக்கிறாங்க. திடீர்னு உடனே அவங்களுக்கு அதுக்கு நான் ட்ரீட்மெண்ட் வேணும், தெரியாமல் அதுக்குள்ளே கை விட்டுட்டேங்க, அது சுடுதண்ணின்னு தெரியாது, இப்போ பூரா வெந்து போச்சு அப்படின்னு இம்மிடியட்டாக அவங்களுக்கு ட்ரீட்மெண்ட் வேணும். நம்ம அவங்களுக்கு தான் சொல்கிறோம். இதில் சம்பாதிச்சவங்களுக்கோ பொறுத்திருக்கலாம் அப்படின்னு சூழ்நிலை இருக்கிறவங்களுக்கோ சொல்லலை. இப்போ பசியோடு இருக்கிறான், அவன் வந்து இப்போ சாப்பிட்றதுக்கே வழி இல்லாமல் தவிச்சிட்டு இருக்காங்க, அவர்களுக்கு இது உதவியாக இருக்குன்னு சொல்கிறோம். இதுதான் நம்ம வந்து திரும்ப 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 சொல்கிறது. இதுதான் வேண்டும், உங்களுக்கு உண்டான நியாயம் வேண்டும் அப்படிங்கிறவங்க இதுக்குள்ளே போங்க. இதுக்கப்புறம் myv3 கேஸில் உங்களுக்கு பணம் கொடுப்பது ஒன்று அப்படின்னு இருந்தால் அது கோர்ட்டு வழியாக மட்டும்தான். இவன் சொல்கிற இந்த வார்த்தையை கூட நீங்கள் எழுதி வச்சுக்கோங்க. உங்களுக்கு உங்களுடைய பணம் என்பது உங்களுக்கு திரும்ப வருவது அப்படின்னா அது myv3 நிறுவனத்திலிருந்து வராது, 100% வராது, கோர்ட்டு வழியாகத்தான் வரும். கோர்ட்டு வழியாக உங்களுக்கு வரணும்னா அதுக்கு உண்டான நடவடிக்கைக்குள்ளே நீங்கள் போகணும். இப்போ நான் சொல்கிறேன் போகமாட்டேன் போகமாட்டேன்னு சொல்கிறாங்க இல்லையா, இவங்க பூரா போவாங்க, அந்த காலம் வரும். நீங்கள் அதையும் எழுதி வச்சுக்கோங்க. நான்லாம் போக மாட்டேன், நான்லாம் கேஸ் கொடுக்க மாட்டேன், கேஸ் பிச்சை எடுக்கிறேன் கேஸ் பிச்சை எடுக்கிறேன்னு நான் பிச்சை எடுக்கிறேன்னு நீ நினச்சாலும் சரி, சரியா, நான் சொல்கிறேன்னு நீங்கள் நினச்சாலும் சரி, என்ன வேணால் பண்ணிக்கோங்க. நான் சொல்கிறேன், இப்போது நீங்கள் பிச்சை எடுக்கிற அப்படின்னு நம்மளை கமெண்ட் போடுறவங்க, நம்மளை ஃபேஸ்புக்லேயோ இல்லை மற்றதுலேயோ எல்லாம் போட்டு ட்ரோல் பண்ணுறவங்கெல்லாம் இந்த கூட்டமே நாளைக்கு தெரியாமல் போய் நம்ம சொல்கிறத பயன்படுத்தி கேஸ் கொடுப்பாங்க பாருங்கள்.
இப்போ எப்படின்னா ஒரு ஆளுங்கட்சி இருப்பாங்க, அந்த ஆளுங்கட்சியில் வந்து இலவச பொருள் கொடுப்பாங்க, அதை எதிர்ப்பாங்க எதிர்கட்சிக்காரங்க. ஆனால் இலவச பொருள் கொடுக்கும்போது முக்காடு போட்டு போய் அந்த பொருளை வாங்கிட்டு வருவாங்க. ஒரு ஃபேன் கொடுத்தாங்க, ஒரு டிவி கொடுத்தாங்கன்னா முக்காடு போட்டு போய் கொடுத்தவன் எதிர்கட்சி. ஆனால் அவங்க கொடுக்குறேன்னு சொல்லும்போது நாங்களே அவனை வந்து என்ன பண்ணோம், கிண்டல் அடித்தோம், கலாய்ச்சோம். இப்போ கொடுக்கும்போது என்ன பண்ணுறது, வாங்கித்தானே ஆகணும். ஆனால் வாங்கினா எனக்கு அவமானமாக இருக்குமே அப்புறம் முக்காடு போட்டு வாங்கிட்டு வருவாங்க. அது மாதிரி இது நடக்கும். வந்து நல்லா வந்து புரிஞ்சுக்கோங்க. அதே மாதிரி நியோமேக்ஸ் கேஸில் ஒரு சூப்பரான ஒரு இது வந்திருக்கு. எல்லா அப்ளைனரும், அதாவது ஏஜென்ட்னு சொல்கிறாங்க, இதில் நம்ம அப்ளைனர்னு சொல்கிறோம், எல்லாரையுமே கைது பண்ணி அவங்களுடைய சொத்தை முடக்க சொல்லியிருக்கிறாங்க. இந்த வார்த்தைக்கு நோட் பண்ணிக்கோங்க. அப்ளைனரை கைதையும் பண்ணணும், அவங்களுடைய சொத்தையும் முடக்கணும். இந்த 2000 கோடி எங்கே போயிருக்குன்னா பிரித்து பிரித்து அப்ளைனருக்கு தான் போயிருக்கு. அப்படிங்கும்போது அடுத்தது உங்களுக்கு தான் ராஜா வரப்போகுது. என்ன நடக்குது அப்படிங்கிறத ஆவலாக காத்திருக்கு. இன்னும் நான் சொல்கிறேன், எம்டி வெளியே வரணும் அப்படின்னு நான் தினமும் சாமி கும்பிட்டுட்டு இருக்கேன். இது வந்து ஏன் அப்படின்னா அவர் வெளியே வந்தால் தான், மக்களை அவர் மீட் பண்ணாதான் என்ன ஆகுது அப்படிங்கிற அவங்களுடைய உண்மை முகம் தெரியும். அதனால் நீங்கள் எம்டி பெயிலே, நான் நினைக்கிறேன் இவர் கேஸ் கொடுத்து எம்டி பெயிலில் வராமல் தடுக்கணுங்கிறாங்க. ஐயோ, அவர் வெளியே வரணும். வெளியே வந்ததுக்கப்புறம் மக்கள்லாம் கேட்பாங்கல்ல, எங்களுக்கு பணம் கொடுங்க பணம் கொடுங்க, அவர் எங்கே இருக்குன்னு தெரிஞ்சால் அவர் வீட்டுக்கே போவாங்கல்ல. அப்போது அவருடைய உண்மைத்தன்மை என்ன, அவருடைய நேர்மை என்ன, அவங்களை என்னென்னலாம் பிரார்த்தனை பண்ணாங்க அப்படிங்கிறது வெளியே வந்துடும். அதுக்காக நானும் கடவுள்கிட்ட ப்ரே பண்ணுறேன், சீக்கிரமாக அவர் வெளியே வரட்டும் அப்படின்னு சொல்லிட்டு. இது மாதிரியான ஒரு சம்பவம் இனி இந்த சமுதாயத்தில் நடக்கக்கூடாது. எல்லாரையும் கடனாளியாக ஆக்கிட்டு இதை வந்து நடந்துட்டு இருக்கும்போது இவங்களை கையும் களவுமாக இவங்க மாட்டினாங்க. இப்போ நியோமேக்ஸோ மோசடி அப்படின்னு வெளியே வந்தப்புறம் தான் மாட்டினாங்க. இப்போ பாருங்கள், எல்லாம் அலைஞ்சிட்டு இருக்கிறாங்க. இன்னொரு நிறுவனம் சொன்ன நிறுவனத்து பேர் ஞாபகம் இல்லை. இப்போ அவர்களும் வந்து மோசடி என்னால் கொடுக்க முடியாதுன்னு சொன்னதுக்கப்புறம் எல்லாம் வயது வாயில் அடிச்சுக்கிறாங்க. எல்லாம் பார்க்கும்போது நமக்கு சங்கடமாக இருக்குது. ஒரு விஷயத்தை வர்றதுக்கு முன்னாடியே தடுத்து நிறுத்துறதுக்கு இங்கே யாருமே முன் வர மாட்டேங்கிறாங்க. நாம் அதை செய்கிறோம். இது ஒரு அறுவை சிகிச்சை வன்முறையா அப்படிங்கிற மாதிரி தான் நாம் செய்கிறது. ஒரு நோயை க்யூர் பண்ணுறதுக்கான ஒரு செயல். இது வன்முறையா அப்படிங்கிறது காலத்தால் நீங்களே புரிஞ்சுக்கிங்க. இதுதான் அகிம்சை அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் மீண்டும் சந்திக்கிறேன். எல்லாருக்கும் வணக்கம். பாய்.